வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இன்று முதல் விசேட தொடருந்து சேவைகள் முன்னெடுப்பு தொடருந்து திணைக்களம். அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் இறக்குமதி செய்யப்படும் வசந்த சமரசிங்க. திருமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்க தலைவராக புனிதவதி துஷ்யந்தன் தெரிவு. வடகொரியா மேலும் மூவாயிரம் சிப்பாய்களை ரஷ்யாவுக்கு அனுப்பியுள்ளது தென்கொரியா குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். பாடசாலை விடுமுறை மற்றும் சிவனொளி பாதமலை யாத்திரை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தொடருந்து திணைக்களம் இன்று முதல் விசேட தொடருந்து சேவைகளை முன்னெடுக்க உள்ளது. இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை, அனுராதபுரம், திருகோணமலை ஆகிய நகரங்களுக்கான தொடருந்து சேவைகளை முன்னெடுக்க தொடருந்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இன்று முதல் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ள தொடருந்து சேவைக்கான முன்பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி கொழும்பு கோட்டையில் இருந்து பதுளை நோக்கி இன்று முதல் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி வரை இடம்பெறவுள்ள விசேட தொடருந்து சேவையானது இரவு ஏழு முப்பதுக்கு புறப்பட உள்ளது. அந்த தொடருந்து கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையம் நோக்கி அந்த நாட்களில் பிற்பகல் ஐந்து இருபதற்கு பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. இது தவிர கொழும்பு கோட்டையில் இருந்து திருகோணமலை நோக்கி எதிர்வரும் இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் திகதி வரை இடம்பெறவுள்ள விசேட தொடருந்து சேவையானது காலை ஐந்து பதினைந்துக்கு புறப்பட உள்ளது. அந்த தொடருந்து திருகோணமலை தொடருந்து நிலையத்திலிருந்து அந்த நாட்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பயணத்தை ஆரம்பிக்க உள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவராக புனிதவதி துஷ்யந்தன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி நடைபெற்ற சட்டத்தரணிகள் சங்க கூட்டத்தின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் காரைநகரை பிறப்பிடமாக கொண்ட இவர் யாழ் வேம்படி மகளிர் கல்லூரியிலும் வவுனியா இறம்பைக்குள மகளிர் கல்லூரியிலும் கல்வி பயின்றுள்ளார். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமானி பட்டம் பெற்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உயர் நீதிமன்ற சட்டத்தரணியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்தில் அரிசியை இறக்குமதி செய்தாவது நாட்டினுள் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட இடமளிக்கப் போவதில்லை என வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது நெல்லுக்கான தட்டுப்பாடு இல்லை. எனவே இவ்வாறு அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்படும். விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் நெல்லுக்கான நிர்ணய விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதனை மீறி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுமாயின் அரசாங்கம் என்ற வகையில் அரிசியை இறக்குமதி செய்யவும் தயாராகவிருப்பதாக வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
வடகொரியா மேலும் மூவாயிரம் சிப்பாய்களை ரஷ்யாவிற்கு அனுப்பியுள்ளதாக தென்கொரியா குற்றம் சுமத்தியுள்ளது. உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் மோதலுக்கு ஆதரவளிப்பதற்காக குறித்த சிப்பாய்கள் அனுப்பப்பட்டுள்ளன. வடகொரியாவிலிருந்து இதுவரை சுமார் பதினோராயிரம் சிப்பாய்கள் ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவ்வாறு அனுப்பப்பட்ட சிப்பாய்களில் இதுவரை சுமார் நாலாயிரம் பேர் போரில் கொல்லப்பட்டதாக அந்த தகவல் குறிப்பிட்டுள்ளன. அத்துடன் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தென்கொரிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.